நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்து அப்புறம் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிக்கணும் இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. கிராமத்தில் பிறந்து பல ஆண்டுகளாக நகரத்தில் வாழ்ந்தவர்தான் பெண் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஜீவிதா. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே புதுப்பேட்டை கிராமத்தை சேர்ந்தவர்தான் ஜீவிதா. ஜீவிதாவுக்கு பூர்வீகமாக நிலங்கள் எதுவும் இல்லை. விவசாயத்தை பற்றி தனக்கும் தன் குடும்பத்தாருக்கும் பெரிதாக எதுவும் தெரியாது என்கிறார். அப்பா சேகர் ஒரு பள்ளி ஆசிரியர். இரண்டு பெண்கள், ஒரு ஆண் பிள்ளை. அந்த குடும்பத்தில் அப்பாவின் கனவெல்லாம் பிள்ளைகள் படித்து ஏதாவது ஒரு வேலைக்கு சென்று தங்களுடைய வறுமையை போக்க வேண்டும் என்பதுதான். அப்படிதான் தன் முதல் பெண்ணை பட்டப்படிப்புக்காக படிக்க வைத்துள்ளார். அதற்கு பிறகு உடல்நலக் கோளாறு காரணமாக தந்தை உயிரிழந்ததைத் தொடர்ந்து அம்மா அமுதாதான் குடும்பத்தை கவனித்து வந்துள்ளார். இந்த நிலையில் ஜீவிதா சேகரும் கல்லூரியில் சேர்க்கப்பட்டார். பன்னெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வியில் அரசு பள்ளியில் பயின்றவர் ஜீவிதா. காஞ்சிபுரம் கல்லூரியில் பிஎஸ்சி சமஸ்கிருதம் மற்றும் கணினி அறிவியல் பிரிவுகளில் சேர்க்கப்பட்டு பயின்று வந்துள்ளார். நல்ல மதிப்பெண் எடுத்த நிலையில் கல்லூரி தேர்வுகளில் தேர்ச்சி அடைந்த பின்னர் ராஜஸ்தானில் உள்ள ஒரு கல்லூரியில் எம்எஸ் பயின்றுள்ளார் ஜீவிதா. அதன் பின்னர் சென்னையில் உள்ள ஒரு ஐடி நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்து வருமானம் ஈட்டத் தொடங்கியுள்ளார். இந்த நிலையில் சீனிவாசன் என்பவரை ஜீவிதா திருமணம் செய்துள்ளார். அவரும் ஒரு ஐடி நிறுவனத்தில் பணியாற்றுகிறவர். தொடர்ந்து ஐடி நிறுவனத்தில் பதினைஞ்சு ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றிய ஜீவிதா விவசாயத்தின் மீது அக்கறை ஏற்பட்டு விவசாயம் மேற்கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்துள்ளார். அப்பா ஆசிரியர், அம்மா குடும்பத் தலைவி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் எல்லோரும் படித்து ஒவ்வொருவராக ஒரு வேலைக்கு போனோம். அக்கா ஒரு ஐடி நிறுவனத்தில் வேலை செய்கிறார். தம்பி மெரையான் இன்ஜினியர். நானும் ஒரு ஐடி நிறுவனத்தில் வேலை செய்கிறேன். நல்ல வருமானம், மாதம் இரண்டு லட்சம் ரூபாய் வரை எனக்கு சம்பளம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இயற்கை மீது எனக்கு ஏற்பட்டது அந்த ஈர்ப்பு. உணவுப் பொருட்கள் பெரும்பாலும் ரசாயனமயமாக்கப்பட்டு உண்ணப்படுவதால் ஏற்படுகிற நோய் பிரச்சனையை நாம் அதிகம் சந்தித்து வருகிறோம். எனவேதான் செயற்கையாக தயாரிக்கும் உணவுகளை விடுத்து இயற்கையாக ரசாயனம் பயன்படுத்தி உணவுகளை தயாரிக்க வேண்டும் என்கிற எண்ணம் எனக்குள் மேலோங்கியது. அதுதான் எனக்கு விவசாயத்தின் மீது ஒரு நாட்டத்தை ஏற்படுத்தியது என்கிறார் ஜீவிதா. நான் பலரிடம் இப்படி விவசாயத்தை பற்றி எப்படி செய்வது என்று கேட்டுக்கொண்டிருந்தேன். அப்போதுதான் என்னுடைய தம்பி மாமனார் கடலூர் மாவட்டம் சிறுபாக்கம் என்கிற கிராமத்தில் நிலம் விற்பனைக்கு இருப்பதாக சொன்னார். எனக்கு வீட்டிலேயே தான் வேலை. ஏன் வீட்டிலிருந்து வேலை செய்யும் போது விவசாயமும் செய்யக்கூடாது என தோன்றியது எனக்கு. அந்த நிலத்தை வாங்குவது என முடிவு செய்தேன். நாற்பது லட்சம் ரூபாய்க்கு மேல் செலவு செய்து அந்த நிலத்தை வாங்கினேன். இந்த நிலத்தை வாங்குகின்ற போது வெறும் புதற்காடுகளாக காட்சியளித்தது. இது எப்படி சீராக்கப் போகிறோம் என்கிற சந்தேகமும் எனக்குள் இருந்தது. அதைவிட ஊர் மக்கள் இதை வேடிக்கையாக பார்த்தனர்.
இவர்கள் எப்படி நிலத்தை சரி செய்யப் போகிறார்கள் என்று பார்த்தனர். நாங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக நிலத்தை மேம்படுத்த வேலையை தொடங்கினோம். அப்போதுதான் அந்த நிலத்தில் ஒரு கிணறு இருப்பது எங்களுக்கு தெரிந்தது. சுமார் அது அறுபது அடி ஆழம் கொண்ட அந்த கிணறை தூர்வாரினோம். சுமார் பத்து லட்சத்திற்கு மேல் செலவு செய்து அந்த நிலத்தை சீர்படுத்தினோம். கிணற்றின் சுற்றுச்சூழலை புதிதாக கட்டி எழுப்பினோம். இப்போது தரைவட்டத்திற்கு அந்த கிணற்றில் தண்ணீர் தேங்கியிருப்பது கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. முதலில் சொட்டு நீர் பாசனத்தின் மூலமாகத்தான் தண்ணீர் பயன்படுத்தினோம். அதன் பிறகு இப்போது பாரம்பரிய நெல் விதைகள் உருவாக்க முழு முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறோம் என உற்சாகமாக கூறினார் ஜீவிதா. இப்போது நாங்கள் குழியடிச்சான், மிளகு சம்பா, நொறுங்கான், சின்னையார், ஆனைக்கொம்பான், சிகப்பு கவுனி, அறுபதாம் குருவை என பாரம்பரிய நெல் விதைகளை விதைத்து விதை நெல் உற்பத்தியில் ஈடுபட்டு இருக்கிறோம். இந்த ஆண்டு முதல் தொடர்ச்சியாக உணவு பயன்பாட்டிற்கு தேவையான நெல் வகைகளை விதைத்து உற்பத்தியை பெருக்க திட்டமிட்டு இருக்கிறோம். முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம் என்பதனால் இங்கே சுமார் அறுபதுக்கு மேற்பட்ட நாட்டு வகை மாடுகள் வளர்த்து வருகிறோம். அதன் சாணம் உள்ளிட்ட கழிவுப் பொருட்களை உரமாக்கி எங்களுடைய விவசாய தேவைக்கு பயன்படுத்தி வருகிறோம். ஒரு நெல் ஒரு நாற்று என்கிற முறையில் நெற்பயிர்கள் நடவு செய்து வருகிறோம். அதனால் பெருமளவு பொருளாதார சேமிப்பு எங்களுக்கு ஏற்படுகிறது. இன்னும் இந்த மண் இயற்கை விவசாயத்திற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்ளவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் அதை சரி செய்ய முடியும். மேலும் நிலத்தை சுற்றிலும் அகழி தோண்டியிருக்கிறோம். மழைநீர் நிலத்தை பாதிக்காமல் இருக்கத்தான் அந்த அகழி. அதோடு பாரம்பரிய மர வகைகளையும் காய்கறி தோட்டங்களையும் பயிரிட திட்டமிட்டு இருக்கிறோம். ஒரு வகையில் இங்கே வேலை செய்வது ஒரு மன நிம்மதியை எங்களுக்கு வழங்குகிறது. நான் மட்டுமல்ல, மேலும் ஓரிரு கிராமத்து நபர்கள் என்னோடு இங்கே பணியாற்றி வருகிறார்கள். அவர்களுக்கு ஒரு கௌரவமான சம்பளத்தை நான் வழங்கி வருகிறேன். பெரும்பாலும் விவசாயம் செய்ய வேலையாட்கள் அதிகமாக வருவதில்லை. வெவ்வேறு காரணங்களை அதற்கு சொல்லலாம். அதனால் இயந்திரங்கள் நாட வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கிறது. மனித சக்தியை பயன்படுத்தி தான் விவசாயத்தை செய்ய வேண்டும் என்கிற ஆர்வம் இருந்தாலும் கூட அதற்கு ஆட்கள் கிடைக்காத ஒரு கவலை எனக்குள் இருந்து கொண்டே இருக்கிறது. வேறு வழி இல்லாமல் தான் சில நேரங்களில் இயந்திரங்களை பயன்படுத்தி விவசாயத்தை செய்து வருகிறோம். இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் பாரம்பரிய இயற்கை உணவுப் பொருட்களை விற்பனை செய்யும் ஒரு அங்காடியை இந்த பகுதியிலே அல்லது சென்னை போன்ற பெருரு நகரங்களிலே துவங்கியிருக்கிறோம். அது நம்முடைய உடலை பாதுகாக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்க பயன்படும். நல்ல பொருட்களை எவ்வளவு விலை கொடுத்தாலும் வாங்குவதற்கு மக்கள் தயாராக இருக்கிற இந்த நேரத்திலும் இயற்கை உணவுகளை விற்பனை செய்வதும் மக்களை வாங்க வைப்பதும் நன்றாக இருக்கும் என்று கருதுகிறேன் என்றார். காலங்காலமாக விவசாயம் செய்து வரும் விவசாயிகளே விவசாயத்தில் ஒன்றுமில்லை என்று நிலங்களை விட்டுவிட்டு நகர்ப்புறங்களில் வேலை தேடி செல்கிற இந்த நிலையில் நகர்ப்புறத்தில் கையின் நிறைய சம்பாதிக்கும் இந்த பெண் கிராமப்புறத்தை நோக்கி விவசாயம் செய்ய வந்திருப்பது வரவேற்க தகுந்தது என்றாக பார்க்கிறோம். ஒரு பக்கம் கணினி, மற்றொரு பக்கம் கலப்பை என இரண்டு குதிரைகளின் சவாரி செய்தது போல செய்து வருகிறார் மென்பொறியாளர் ஜீவிதா. இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்கிற பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.